இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் இடதுசாரி கட்சிகளினுடைய வலியுறுத்தலின் பேரில் கிராமப்புற ஏழை மக்கள், கிராமப்புற விவசாய மக்கள் வாழ்வளிக்கக்கூடிய ஒரு நூறு நாள் வேலை திட்டம் அமலுக்கு வந்தது. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மோடி அமித்ஷாவுடைய ஆட்சி தொடங்கியதிலிருந்து எதெல்லாம் முற்போக்கு ஏழை எளிய மக்களுக்கு பயன்படக்கூடிய திட்டமோ அத்தனைக்கும் மூடு விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பண்டித நேருவால் உருவாக்கப்பட்ட பொதுத்துறை நிறுவனங்கள் இருவர் விற்க இருவர் வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். போராடி பெற்ற தொழிலாளர் உரிமை சட்டங்கள் எல்லாம் செயல்படாமலேயே வெவ்வேறு விதமான பெயர்களில் தொழிலாளருக்கு விரோதமான திட்டங்களை அமல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய ஒத்துழைப்பால் தான் கடந்த வாரம் நூறு நாள் வேலை திட்டத்தை முறியடி மூடு விழா காண்பதற்கான ஒரு புதிய திட்டம் என்ற பெயரில் அமலாக்க துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை கண்டித்து நாடு முழுவதும் இன்றைய தினம் இந்தியா கூட்டணி கட்சிகளின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இப்பகுதியில் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில அமைப்பாளருமான திருமதி சிவா அவர்கள் தலைமை தாங்கி இந்தியா கூட்டணியில் நாடாளுமன்ற உறுப்பினரும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவருமான தோழர் வி வி அவர்களே மற்றும் இடதுசாரி கட்சிகளுடைய தோழர் சலீம் சோபா மற்றும் விசிகாவுடைய பொறுப்பாளர் தேவபீடம் மற்றும் திரளாக கூடியிருக்கிற மக்கள் அனைவருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். நண்பர்களே, இந்த திட்டம் கிராமப்புற மக்கள் மேம்பாடு அடைந்தால்தான் இந்திய சமூகம் பொருளாதார வளர்ச்சியிலும் கணிசமான வளர்ச்சியை பெறும், பயன்பெறும் என்ற நோக்கில் நூறு நாள் அவசியமாக இந்த வேலை கிராம மக்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்ற நோக்கில் அவருடைய பொருளாதாரத்தை ஓரளவாவது மேம்படுத்த முடியும் என்ற நோக்கில் இந்த திட்டம் அமலுக்கு வந்தது. ஆனால் அப்பொழுது அவர்கள் இதனுடைய முழு தொகையையும் ஒன்றிய அரசு வழங்க வேண்டும், பத்து சதவீதம் அங்கே இருக்கக்கூடிய மாநில அரசாங்கம் அதில் பங்களிக்க வேண்டும் என்றுதான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வரவும் முதல் கட்டமாக மாநிலம் ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியில் சிக்கியிருக்கும் பொழுது மாநில அரசுடைய பங்களிப்பு இருபத்தி ஐந்து சதவீதம் என்று முடக்க ஆரம்பித்தார். ஆனால் தற்போது இவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நூறு நாள் வேலை என்பது உத்தரவாதப்படுத்தப்படவில்லை, அது படிப்படியாக குறைக்கப்பட்டது. இன்னும் சொல்ல போனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சராசரி நாட்கள் ஐம்பது நாட்கள் கூட வேலை வழங்கப்படவில்லை. இன்னும் சொல்ல போனால் ஒதுக்கப்பட்ட நிதி இருநூறு நாட்கள் பணியாற்றிவிட்டு வேலை செய்துவிட்டு இருநூறு நாட்களுக்கான அந்த ஊதியம் முடக்கப்பட்டு பின்னர் வழங்கப்படுவது. எந்தெந்த விதத்திலெல்லாம் ஏழை எளிய மக்களை கசக்கி பிழிய முடியுமோ, துன்பத்திற்கு ஆளாக்க முடியுமோ அத்தனையும் மோடியும் அமித்ஷாவும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் நாம் திரும்ப திரும்ப சொல்வதெல்லாம், இந்த ஆட்சி மக்கள் விரோதமான ஆட்சி, இந்த ஆட்சி ஏழை எளிய மக்களை பாதுகாக்காது, குறிப்பாக கிராமப்புற பெண்களுக்கு எதிரான ஆட்சி. எனவேதான் இதை கண்டித்து இந்த நூறு நாள் வேலை திட்டம் என்பது முழுமையாக அமல்படுத்தப்பட வேண்டும். இவர்களது இந்த மோசமான புதிய திட்டத்தை நாம் ஏற்க முடியாது. இது ஏதோ இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கு மட்டும் இதை எதிர்க்கவில்லை, அவர்களை ஆதரிக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு இதை அமல்படுத்த முடியாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் இங்கே ஆளக்கூடிய என்ஆர் காங்கிரஸ் பாஜக முழுமையாக ஒன்றிய அரசையை சார்ந்திருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் இந்த திட்டத்தை பற்றி மௌனம் காக்கிறார்கள். புதுச்சேரியிலும் நூறு நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்த பல மக்களுக்கு இன்னும் ஊதியம் வழங்கப்படவில்லை, நிலுவையில் இருக்கிறது. ஏனென்றால் இந்த ஆட்சியாளர்கள் கூட்டுறவு நிறுவனங்களில் ஆண்டு கணக்கில் ஊதிய நிலுவையை வைத்திருக்கிறார்கள். அதில் விவசாய கூலிகளும் சேர்த்திருக்கிறார்கள். எனவேதான் உடனடியாக இந்த திட்டத்தை நீங்கள் திருத்தப்பட்ட திட்டத்தை வாபஸ் பெற வேண்டும், இதை ஏற்க முடியாது என்று கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இவர்களுக்கு இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக, இந்த நாட்டினுடைய மக்கள் ஒற்றுமைக்காக பாடுபட்ட எந்த தலைவர்களையும் இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவேதான் அவர்கள் பெயரில் வரக்கூடிய திட்டம், இன்னும் சொல்ல போனால் புதுச்சேரியில் பாரதியார் கிராம வங்கி பாரதியார்களுக்கு பிடிக்காது. நேரு கொண்டு வந்த பொதுத்துறை நிறுவனங்கள் விற்கப்பட்டு வருகின்றன. நேரு பெயரில் எதுவுமே அவர்களுக்கு பிடிக்காது. அலகாபாத்தில் அவருடைய சிலை அகற்றப்படுகிறது. அதனுடைய தொடர்ச்சியாக தான் இன்றைய தினம் மகாத்மா காந்தியின் பெயரால் இருக்கக்கூடிய இந்த திட்டத்தை முடக்கி இருக்கிறார்கள். மகாத்மா காந்தி அவருடைய வாழ்நாள் முழுவதும் இந்தியா என்பது இந்தியாவுடைய வளர்ச்சி, இந்திய நாடு என்பது கிராமங்களின் முதுகெலும்பு என்றெல்லாம் வாழ்நாள் முழுவதும் இயங்கிய மகாத்மா காந்தியின் பெயரை இவர்கள் முடக்கி இருக்கிறார்கள். எனவேதான் இந்த திட்டம் திருத்தத்தை நாம் ஏற்க முடியாது. நூறு நாள் வேலைக்கான உத்தரவாதத்தை இவர்கள் வழங்க வேண்டும். அதற்கான ஊதியத்தை முழுமையாக ஒன்றிய அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதை வஞ்சிக்கக்கூடிய மாநில அரசாங்கங்களும் இணைந்து போராட வேண்டும் என்ற அளவில் தான் இன்றைய தினம் தொடக்க நிகழ்ச்சியாக இந்தியா கூட்டணி இந்த ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் இந்த மக்கள் விரோத நடவடிக்கைகளை முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமானால் நம்முடைய போராட்டங்களும் வீதியில் இறங்கி போராடுவதை தவிர வேறு வழி இல்லை. அந்த அளவில் இந்தியா கூட்டணி முன்னெடுக்கக்கூடிய போராட்டங்களிலும் அனைத்து தொழிற்சங்க இயக்கங்களும் இணைந்து போராட வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, தோழர்களே.